மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த அறிக்கை கடிதம் அனுப்பியிருக்கிறார் அவர் கையில் தானே அவர் அறிக்கை தான் அதுல என்ன அவர் சொல்லிக்கா பாருங்க பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகளாக என் யூ எல்எம் திட்டத்தின் சென்னை மாநகராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பனிரெண்டாயிரம் பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை கொரோனா போன்ற பேரிடர் வர்தா இந்த நிவர் போன்ற புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் காலத்தில் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றிய பணியாற்றியவர்கள் அது மட்டுமின்றி தொண்ணூறு சதவீத மக்கள் பட்டியலின் இன வகுப்பை அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உங்களுக்கு அதுக்கு என்ன சொல்ற உயர் நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திருக்காமல் நீங்க உடனே பணி நிரந்தரம் செய்யும் அன்னைக்கு இருந்த ஆட்சிக்கு அவரு நம்முடைய இந்த தூய்மை பணியாளர்களை தனியார் கிட்ட ஒப்படைக்க இந்த நகரத்தை சுத்தமாக்குற பணியை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வரும் அப்படின்னா இந்த மாநகராட்சின்னு ஒண்ணு எதுக்கு இருக்கணும் கலச்சி விட்டுலாம்ல உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல் நடத்தி மாமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வது மாநகருக்கு ஒரு தந்தை ஒரு தாயை தேர்வு செய்யறதுல எதுக்கு அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க அது என்னதான் செய்யும் அதுக்கு வேலை என்ன தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க இந்த அரசு ஒப்பந்தம் கொடுக்குது தனியாரே இருந்து காசு தமிழ்நாட்டினுடைய நகரங்களை முதன்மை நகரங்களை குறிப்பா தலைநகரை தூய்மையை வச்சுக்கொள்ளணும் ராம் கிங் அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனத்துக்கு அவ்வளவு அக்கறை இருக்க அந்த நிறுவனத்துக்கு அரசு எவ்வளவு கொடுக்குது ஒப்பந்தம் எவ்வளவு கோடிகளை கொடுக்குது இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி கொடுக்குது ஒரு ஆண்டுக்கு இருநூத்தி எழுபது கோடி அப்படின்னா பத்து மாசத்துக்கு எவ்வளவு வருது இரண்டாயிரத்தி எழுநூறு கோடியே கொடுக்குது இவங்க இப்ப இருபத்தி மூணாயிரம் கொடுத்தானா அவன் பதினாறாயிரம் வாங்குறான் வேலைக்கு வாங்குறாங்க தனியார் எப்படி செய்யும் எந்த மாதிரி செய்யும் ஒரு குப்பை எழுறத கூட தனியாருக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேலை அரசு எல்லாமே தனியார் மையம்னா அரசு என்ன செய்யும் சுயமானு கேட்கிறோம்ல ஒரு கேள்வி எழுப்புறோம்ல அது என்னதான் செய்யும் சொல்லுங்க என்னதான் செய்யும் போக்குவரத்து தனியார் நடத்தணும் கொடுத்துரும் கல்வியை தனியார் நடத்தணும் கொடுத்துரும் மருத்துவத்தை தனியார் நடத்தணும் சாலை போடுதல் பராமரித்தல் தனியார் மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துரும் சாராய கடை மட்டும் அதுவே ஏற்குதா அந்த சமூகம் யோசிச்சு பாருங்க நம்ம மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பைகளை அவங்க மூலிகை எடுத்து சுத்தம் செய்கிறாங்க நீங்க பால் விற்கிறவன பால்காரங்க காய்கறி விற்கிறவன காய்கறி காரங்க அப்படிதான சொல்றீங்க அப்ப குப்பைய போடுறவனையில குப்பைன்னு குப்பைக்காரன்னு சொல்லணும் அத அள்ளி எடுத்து சுத்தம் பண்றவன நீங்க குப்பைக்காரங்க இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு பாரு காய்கறி விற்க வர்றவர் காய்கறி பால் விற்க வர்றவர் பால்காரர் குப்பையை போடுறவன் குப்பைக்காரன் இல்லை உங்க எல்லாருக்கும் தெரியும் எல்லாரும் பயந்து கிடக்கும் போது முன் கல பணியாளர்கள் சொன்னீங்க கொரோனா நேரத்துல பெரும் புயல் காலங்கள்ல இன்னைக்கு புயல் வந்து ஒரு விழுந்துட்டா ஒரு மரம் விழுந்துட்டா உடனே வெட்டி துப்புரப்படுத்தணும் வெள்ளத்துல மூலிகிட்டா அதெல்லாம் அவங்க தான் வந்து களத்துல நிக்கிறாங்க இப்ப நீங்க தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும் அவங்க பணி நிரந்தரம் கேக்குறாங்க பணி நிரந்தரம் செய்யறதுல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல வேலை செஞ்சுட்டாங்க பணி நிரந்தரம் செய்யறது இருக்கிற இடையூறு என்ன ஒரே காரணம் உங்களுடைய நிதி இல்ல நிதி வளமை இல்ல அவ்வளவு பண பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்லி இப்ப மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் கொடுக்குறீங்க இளம் பெண்களுக்கு புதுமை புதுமை பெண் அப்படின்னு ஒரு ஆயிரம் படிக்க படிக்கிற தம்பிகளுக்கு தமிழ் மகன் ஒரு ஆயிரம் கொடுக்குறீங்க அதுக்கு பணம் எவ்வளவு வருது ஒரு ஆண்டுக்கு பன்னிரண்டு கோடி அதுல செலவழிக்கிறீங்க இந்த ஊரங்களும் சமாதி கட்டி நூலகம் கட்டி எல்லாம் திறக்கிறீங்க இல்ல அதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க சிலைகள் வைக்கிறதுக்கு அவ்வளவு செலவழிக்கிறீங்க இப்போ மதுரையில் ஐயா கருணாநிதி அவர்கள் பெயரில் இருநூறு கோடிக்கு ஒரு நூலகம் கட்டிடுங்க நீங்க வாங்க இந்த நூலகத்தில் எத்தனை பேர் உட்காந்து படிக்கிறாங்கன்னு பாப்போம் ஒரு நூலகம் எவ்வளவு ரூபாயில கட்டலாம் நீங்களே சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க எத்தனை பேர் உட்காந்து படிப்பாங்க ஒரு பெருநகரங்களில் ஆயிரம் பேர் படிப்பாங்களா ஒரு மூணு கோடி செலவழிச்சு கட்டிட முடியாதா அஞ்சு கோடி அதுக்கு எதுக்கு பல வழக்கம் கண்ணாடியில் இருந்தா தான் படிப்பு வருமா சொல்லுங்க நாற்பது கோடிக்கு கலை இறங்க அங்க கட்டி கட்ட சொன்னது யாரு கட்ட சொன்னது யாரு கண்ட செலவு தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு இந்த நாட்டில் சொல்லுங்க வீடு தேடி அரசு அதுக்கு செஞ்ச விளம்பரையே எங்க வீடு தேடி இந்த அரசு வரல போராடி இருக்குல்ல அங்கேயும் அரசு வரல உங்களுடன் ஸ்டாலின் போராடுற எங்களுடைய மக்களுடைய ஸ்டாலின் ஐயா வரல போராடுற மக்களோடு ஏன் ஸ்டாலின் ஐயா வரல உங்களுடன் ஸ்டாலின் அங்க ஏன் இல்ல எங்களுடன் ஏன் வரல இந்த ஏற்ற பதில் இருக்கு இருக்கு தனியார் அல்லல பொறுப்பா அல்லல அரசு ஊழியராக இருந்தா அரசு கேள்வி கேட்கும் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க ஒரு பயன் இருக்கு பேரிடர் காலங்களில் ஓடி வந்து அக்கறையா குப்பைவான் தூய்மைப்படுத்துவான் தனியார்த்து கொடுத்தா என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் இப்ப எங்க மக்கள் போறான்னா அவளை பெரிய வெளியேற்றிட்டு வட இந்தியாவில வந்து இறக்குவான் அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு இத்தனை ஆயிரம் தொழிலாளியை வெளியேற்றிட்டு வட இந்தியால இருந்து இருப்பான் அவன் வந்து கொடுக்கறதும் கூலி அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணானா அவனை அனுப்பிட்டு வேற ஒரு பீகார்ல இறக்கறது விட்டு குஜராத்ல இறக்குவான் இருக்குவான் குஜராத்ல இருந்து உத்தரப்பிரதேச இருந்து இறக்கும் நடக்கும் கொள்கை முடிவு எடுத்தாச்சுன்னு அரசு சொல்லுது எதுல கொள்கை முடிவு மக்களின் வாழ்வாதாரத்தை பறிச்சு வயிற்று அடிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா அவன் வேலையை பறிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா மக்களை குடிக்க வைக்கிறதுல கொள்கை முடிவு டாஸ்மாக மூட முடியாது அரசின் கொள்கை முடிவு பணி நிரந்தரம் செய்ய முடியாது தனியாருக்கு கொடுத்தே தீரணும் இது கொள்கை முடிவு இது கொள்கையா இது கொள்ளையா இதுக்கு பேர் கொள்கையா தனியார் முதலாளி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும்போது இது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அப்படின்னா நீங்க அதுல இருநூறு முன்னூறு கோடி கமிஷன் வாங்காம கையெழுத்து போட்டீங்களா சொல்லுங்க இந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து பாக்கல பாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அறநிலைத்துறை தான் இதையும் பாக்குதா குப்பையில் தான் அறநிலைத்துறைங்கிற ஒரு சொல்லுங்க மேயத்தை கேட்டா அவங்களோட உட்காந்து தேநீர் சாப்பிட்டாரு உங்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொல்லுங்க நான் உங்களோட உட்காந்து சாப்பிட்டா உங்களுக்கு டாட்டா காட்டினார் இதெல்லாமா இதெல்லாமா ஒரு ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துகிட்டு பேசுற பேச்சா இது பணியாளர்களை மிரட்டுவது நீங்க வரலைன்னா வேற வச்சு வேலை செய்வோங்கிறது அது கொள்கை முடிவெடுத்தாச்சு கொடுத்தது கொடுக்கது தானே மாற்ற முடியாதா அதிமுக ஆட்சியில கொடுத்தாச்சு பல மண்டலங்களே கொடுத்துட்டாங்க அஞ்சு ஆறு எல்லாம் கொடுத்துட்டாங்க நீங்க என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுதானே நீங்க இந்த அறிக்கையை கொடுத்தீங்க நீங்க அப்ப எப்படி வாக்குறுதி பெற்று வாக்குறுதிகளை பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்துட்டு கடைசியா வாக்க பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஆயிரம் ஐநூறு கொடுக்கற அது கொடுக்கற உங்களை தேடி ஓரணியில் தமிழகம் வந்து குப்பை அள்ளிடுமா குப்பையை குட்டி அல்லுமா ஓரணியில் தமிழகம் ஓரணியில் தமிழ்நாடு குப்பையல்லுமா போராடும் வெல்லும் தமிழ்நாடு போராடும் வெல்லும் இப்ப இருக்கு தமிழ்நாடு எங்க போய் வெல்லும் தான் போராடிட்டு இருக்கு போராடும் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கார் ஒரே ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா அந்த போராட்டத்தை அப்படியே நீர் கடிச்சு இப்ப சுதந்திர தினம் வருது இன்னும் அஞ்சு நாள்ல அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்புறப்படுத்திடணும் அவசரம் அவசரமா நீங்க மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம் இது எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க எந்த வழியில நியாயம் சொல்லுவோம் உங்க வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு வாசல்ல நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும் பாருங்க நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிருச்சு ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தின் ஒரு நெகிழி குலைமத்தை தடை செய்ய முடியல நாட்டை குப்பை மேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல ஏன்னா தடை செஞ்சா முதலாளி பதிக்கப்பட்டுவான் முதலாளி பதிக்கப்பட்ட அவன் இருந்து வர வருவாய் பாதிக்கப்பட்டு அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது அரசு அதை செவி சாய்க்கணும் பணி நிரந்தரம் கேட்கிறாங்க இருபத்தி மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அதையே கொடுத்துருங்க ஒண்ணு இல்ல எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்க எத்தனை பேர் வெளியில நிக்கிறான் பதினாலாயிரம் பேர் அப்படி காசு வருது மத்ததுக்கெல்லாம் அப்படி காசு வருது இப்ப ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடுக்கு டிஃபன் கரியர் கொடுக்கறது வாட்ச் கொடுக்கறது செல்போன் கொடுக்கறது ஆயிரம் ஆயிரம் பணம் உரைக்கல போட்டு கொடுக்கறதுக்கு காசு எங்க இருந்து வந்துச்சு தனியா அச்சுட்டுக்கிட்டீங்களா எங்க இருந்து வந்தது இவ்வளவு அக்கறையாவும் சிக்கனமாவும் நிர்வாகம் செய்யறா பத்து லட்சம் கோடி கடன் கொண்டு போனீங்க முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பள்ளிகள் தியாகராஜன் மின் மின்துறையிலையும் போக்குவரத்து துறையும் ஒரு லட்சம் கோடி ரெண்டு ஒவ்வொரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கு இலவச பஸ் கேட்டமா நாங்க கேட்டமா அந்த கடன காரணம் காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துருவோம் தனியா முதலாளி உனக்கு உனக்கு இழப்புல வர்றது முதலாளிக்கு எப்படி லாபத்துல போகுது அரசுக்கு இழப்பில் போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்துல வருது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதானி மீட்டர் ரீடிங் அதானி மின் மின் கட்டணத்தை பதிவு எடுக்கிறது அதானிட்ட கொடுக்குது அதானிட்ட கொடுத்தாச்சு பல இடங்கள்ல மீட்டர் இந்த ரீடிங் மீட்டர் மேல அதான் நீங்க எழுதி அவன் தான் மின் உற்பத்தி செய்யறான் சூரிய ஒளியில மின் பூங்கா காற்றால திருப்பி அவனே விண்டு மில்ல அவன் தான் போடுறான் இப்ப அவனே மின்சாரத்தை விற்பான் ஒரு யூனிட் மின்சாரம் பத்து பதினஞ்சு ரூபாய் நீ வாங்கி தாங்கணும் ஏன்னா இருட்டுல இருக்க முடியாதுல மிக அத்தியாவசியமான ஒன்றாக மின்சாரம் மாறி விட்ட போது அதை தனியாற்ற கொடுத்தா அவன் தீர்மானிக்கிறதான வேலை இந்த அரசு எவ்வளவு பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது குப்பை அள்ளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாதிரி ரோட்ல கொட்டி வச்சிருக்கிறதே சான்று பாத்துக்கிறீங்க ஒரு கவனம் இல்லது ஒரு கவனம் இல்ல விமர்சனமா உண்மையா நீங்க என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்க ஒரு விமர்சனம் இருக்குங்கிறீங்க ஒரு உண்மைன்னு சொல்லுங்க பெரும் உண்மை அது குடும்ப தலைவிகளுக்கு வந்து நான் வந்து உதவி உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பேங்கிறத செப்டம்பர்ல கொடுப்போம்ன்றத ஜனவரியிலிருந்து விளம்பரம் செஞ்சாங்க இப்போ உங்களுடன் ஸ்டாலின் வீடு தேடி அரசு இதெல்லாம் இங்க நடந்து போகும்போது அந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்கள்ல நீங்க விளம்பரம் பாக்குறீங்களா இல்லையா அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணியிருப்பீங்க எவ்வளவு கோடி செலவு பண்ணியிருப்பீங்க நான் முதல்வன் திட்டம் அது என்ன முதல்வன் நான் முதல்வன் என்னது அதுல என்ன உச்சரிக்கும் போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வன் ஓ நான் முதலமைச்சர் போல் இருக்கு நான் முதல்வன் நான் முதல்வர் போல் இருக்கு நினைச்சுக்கிறேன் இதுக்கு சேவை அரசியல் தெரியாது செயல் அரசியல் தெரியாது திராவிட கட்சிகள் இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும் இது தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் தான் செய்யும் மக்கள் அரசியல் செய்யாது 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 வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும் காதலையே தேன்களை ஊத்தும் தேனை குடம் கணக்கா லிட்டரு கணக்கா தேனை காதலே ஊற்றும் வாயில ஒரு சொட்டு கூட வைக்காது இதுதான் இந்த வைக்க ஒரு நாள் இந்த குப்பையில குப்பையோட குப்பையா அனுப்பாம இது விடியாது வேற ஏதாவது கேளுங்க அவர் தான் சொல்லணும் ஏன் நடக்க எங்களுடன் முதல்வர் நாங்க இருக்கோம் நேத்து போராடணும் அதுக்கு முன்னாடி போராடணும் எங்களுடன் முதல்வர் ஏன் இல்ல எங்களுக்கு அவர் முதல்வர் இல்லையா இந்த பத்து நாளா இருக்க மக்களுக்கு யாரு முதலமைச்சர் யாரு முதலமைச்சர் அந்த தான் போறாங்க மேயர் எல்லாம் அவங்க உட்காந்து பேசி என்ன பிரச்சனை வாங்க தீர்ப்பம்னு இல்லையா அப்படி தான் பேச்சுவார்த்தை நடந்திருக்க முதல் முதல்வருக்கு என்ன சொல்லுங்கள் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலில் வென்று முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது நீங்கள் கொடுத்த அறிக்கை நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க எல்லாத்திலுமே புதுசா இல்ல பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது சம வேலை சம ஊதியம் கேட்டது எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க அது சரிதான் அது சரிதானே அவர் தான் வலுவான தான் சொல்றாரு அத நம்ம மறுக்க முடியாதுல்ல அது அந்த நிலைமை நாடெங்களும் பரவதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்புற்று இல்லைன்னா கஷ்டம் இப்ப எங்களுக்கெல்லாம் இப்ப இந்த இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவது என்பது நாடற்றவர்களாக நாங்கள் விரைவில் ஆக்கப்படுவதுக்கு சான்றது அது ஒண்ணும் பண்ண முடியாது போராடி போராடிதான் தகர்க்கணும் அது இருக்கவங்க கவலைப்பட மாட்டாங்க ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பத்தி கவலைப்படும் திராவிடர் அரசு கவலைப்படாது ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது அவங்களுக்கு மொழி அழிவதோ நிலம் வளம் கலவு போவதோ மலை வெட்டப்படுவதோ மணல் அள்ளி விற்கப்படுவதோ நீர் உறிஞ்சப்படுவதோ மீத்தே நீத்தே நின்று நச்சு திட்டங்களால நிலம் நஞ்சாவதோ காற்று விஷமாவதோ படிச்சுட்டு பிள்ளைகள் வேலை இல்லாம வெளியே நிற்கிறேன் ஒரு கேள்வி கேக்கிறேன் படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் படிச்சு படிச்சு நின்று மூணு ஆண்டு படிச்சு பட்டம் பெற்று நின்ற பிறகு ஆயிரம் ரூபாய் யார் கொடுப்பார் ஆயிரம் ஐநூறு இடத்துக்கு பதிமூணு லட்சம் தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்ப வாக்கை குறிவைச்சே தான் நகர்றீங்க மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி கூட சிந்திக்கிறது இல்லை நீங்க ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்லை அத பத்தி கவலையும் இல்ல உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்சு நகர்றீங்க நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க கவலைப்பட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் பெரிய நிக்காது இல்ல கடைசியா குப்பை அல்ற மக்கள் வீதியில வந்து போராடுற அளவு கொண்டு வந்துட்டீங்க சிரிக்குது உலகம் சிரிக்கும் சிங்கப்பூர் இப்படிதான் இப்படிதான் பண்ணிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம் இங்க கேட்டா கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவை கியூபாவுக்கு என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாத்த முடியல கைது பண்ணிட்டு போறான் தினம் மீனவன பதினாலு பேர் இருபது பேரு அதை தடுக்க முடியல கடுதல் எழுதிட்டு காப்பல கியூபாவை காக்க போறான் நீங்க காப்பாத்த போற கியூபா தான் வச்சிருக்கா பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்திருக்கா கல்விய மருத்துவத்தை தனியார் கொடுத்திருக்கா போக்குவரத்தை தனியார் தான் நடத்துறானா எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியாது அவனால அவனால முடியும் உங்களால முடியாத ஒரே ஒரு வளம் வெறும் கரும்ப மட்டும் வச்சுக்கிட்டு கரும்ப மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படிதான் குப்பையல் சென்னையில பாதி கூட இருக்காது உலகத்தின் எல்லா எனக்கு வேலை கொடுக்கறான் எப்படி ஒரு வளம் இல்லாம கடலை தவிர எதுவும் இல்லையா அவனுக்கு எப்படி கொடுக்கற அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு நோக்கம் இருந்துச்சு அவன் மக்கள் மீது மண் மீது நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு

அதை போய் பொருட்படுத்திட்டு இருக்க முடியுமா என்ன ஆர் எஸ் எஸ் ஏத்தீங்கன்னா திமுக காசு வாங்குறது திமுக எடுத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபி காசு வாங்குறது வாங்கி தின்று பழகிட்டாங்கல்ல அதனால எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கு நினைக்கிறது நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிடுற புளிய பார்த்து என்ன தெரியும் வேட்டையாடி சாப்பிடுற புளிய பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும் அது வாடிக்க பேசிட்டு பாங்க வேற ஏதாவது